ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு கேரக்டர் ப்ரெசன்டேஷன், ஒரு ஒரிஜினல் ஸ்டோரி எடுக்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு காமிக்கிறப்போ அறுபத்தி ஏழில் அண்ணாதுரை அவர்கள் வந்தார் சிஎம். அறுபத்தி நாலில் if I'm not wrong காமராஜரா CM,
இல்லை, காமராஜர் இல்லை, பக்தவச்சலம்.
பக்தவச்சலம் இருந்தார் அறுபத்தி நாலில் அந்த இந்திய எதிர்ப்பு வரும்போது. காமராஜர் அதுக்கு முன்னாடி இருந்தார் அறுபத்தி மூணு அந்த மாதிரி இல்லை. ஸோ அந்த அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு அறுபத்தேழு நாலு வருஷம் இருந்தால் அறுபத்தேழு
காங்கிரஸை ஊற்றி மூடினது அவர் தான்.
பக்தவச்சலம்.
அதோட முடிச்சு விட்டது. முடிச்சு விட்டு அரிசி பஞ்சம், மக்கள் பஞ்ச பராராய் பொழைக்கிறதுக்கு பாம்பேக்கு ஓடி ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சா போதும்னு சொல்லி போனான் மக்கள்.
அதில் தான் அந்த தாராவி எல்லாம் தாராவி கூட்டம் அதுதானா?
எல்லாம் காரணம் அந்த ஆட்சி தான், அந்த காலகட்டத்தை.
ஓகே. ஸோ அதில் அந்த இதெல்லாம் அப்போ அதெல்லாம் ஒரிஜினலாகவே எடுத்துருக்குறாங்க
ஆமாம், அந்த காலத்தில் எல்லாமே தமிழர் விரோத செயல், தமிழ் மக்கள் விரோத செயல், இந்த மக்கள் மாநிலத்தை நசுக்கி வளர்ச்சி இல்லாமல் அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் ரொம்ப மக்களை வந்து தமிழ்நாட்டு பஞ்ச பராரை ஆக்குனது அந்த ஆட்சியில் தான். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் காங்கிரஸ் எந்திரிச்சு வர முடியல. ஜெனட்டிக்கலாக மக்கள் காங்கிரஸ்னாலே ஒரு இதாக பார்க்குற காரணம் அது.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழ் அப்போ இந்த படத்தில் காமிச்ச அந்த விஷயம்லாம் உண்மை. அந்த அறுபத்தி நாலில் இந்த மாதிரி இருந்தது இப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் உண்மை.
ஆமாம், அதெல்லாம் உண்மைதான்,
ஓகே. அதுக்கப்புறம் இந்த atharvaa கேரக்டர் வந்து சொன்னாங்க, அந்த ராஜேந்திரன் சொல்லிட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவர், அவருக்கு இன்னும் அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி வாசலில் சிலை இருக்குது அப்படின்னாங்க. சமீபத்தில் கூட வந்து நமது தமிழக முதல்வர் வந்து அவர் சிலைக்கு மாலை அணிஞ்சதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதெல்லாமே உண்மை சம்பவமான உண்மை சம்பவம்.
அதெல்லாம் உண்மை. அதனால் அதன் அடிப்படையில் தான் அது எடுக்கப்பட்டது. அதனால தான் அது உணர்வுபூர்வமான ஒரு சம்பவமாக இருக்கு.
ஆ இதில் எந்த இந்த படத்தில் எந்த ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மனசில் பாதிப்பு ஏற்படுத்துச்சா?
பாதிப்பு ஏற்படுறதில்லை, அது உணர்வுபூர்வமான ஒரு படம் தான் அது. அந்த காலகட்டத்தில் ஏன்னா இந்தின்றது வந்து நம்மளை எப்படி அழிச்சிரும், நம்மளை எப்படி தெருவில் நிறுத்துன்றதை தான் தான் புரிந்த அறிவுள்ளவர்களுக்கு எல்லாமே தெரியும். அதை ஆதரிப்பவன்லாம் ஒன்று வந்து வந்தேரியாக இருப்பான், இல்லைன்னா தமிழ் மக்களை அழிக்கக்கூடிய மனநிலை கொண்டவனாக இருப்பான். இந்தியா ஆதரிக்கிற எல்லாமே இல்லை முட்டாளாக இருப்பான், அடிமுட்டாளாக இருப்பான். இந்த மூணு பேர் தான் இந்தியா ஆதரிப்பாங்க, மற்ற எவனும் ஆதரிக்க மாட்டான். இந்த வந்தேரி கூட்டம் ஒன்று, இல்லைன்னா இப்போ இந்த இவன் முட்டாள் அடிமுட்டாளாக இருக்கவன் தான் வந்து அதை ஆதரிப்பாங்க.
படம் பார்த்த சில பேர் வந்து சொன்னாங்க, அண்ணாதுரை கேரக்டர் அவங்க ஸ்கேஷ் பண்ணி இந்த மாதிரி இந்திரா காந்தியோ பக்தவச்சலமோ இல்லை நீங்கள் அந்த இவர் கலைஞர் கலைஞரோட கேரக்டரோ சரியாக கேஷ் பண்ணல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
அது இருக்கு. அது இந்திரா காந்திலாம் பாவப்பட்ட ஒரு பிள்ளையை பிடிச்சி போட்டிருக்காங்க நினைக்கிறேன், விற்க வச்சு விட்டாங்க.
ஆ
பாவமாக இருக்குது இந்திரா காந்தி மாதிரி லேடி, பிள்ளை இல்லை, அது லேடி தான்.
ஆ
ஒரு நல்ல ஒரு நார்த் இந்தியன் லேடியை பிடிச்சி அழகாக போட்டிருக்கலாம் நல்லா. இது இந்திரா காந்தி அசிங்கம் அது.
அந்த மாதிரி போட்டிருக்காங்க. காஷ்மீர் சில இதில் அண்ணாதுரை கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, பர்ஃபெக்டாக இருந்துச்சு, ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு,
அண்ணாதுரை பர்ஃபெக்டாக இருந்ததுண்ணா. இது வரைக்குமே அண்ணாதுரை அந்த கேரக்டர் யாருமே பார்த்ததே இல்லை
நல்லா இருந்துச்சு அண்ணாதுரை. ஆள் கிடச்சிருக்காது,
கேஸ்டிங்க்கு,
எது வேண்டிய லேடியாக இருந்திருக்கும், சரி இதை கொஞ்சம் தூக்கி விடுவோன்னு.
அதுக்காக அந்த மாதிரி மாற்றிருக்காங்க. எனக்கு இன்னொரு இந்த படத்தை பார்த்தப்போ படம் பார்த்தவங்களுக்கும் சரி அப்போ இருந்து இப்போ வரைக்குமே சொல்கிறேன், ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, இப்போது இந்தியாவுடைய அஃபிஷியல் லாங்குவேஜாக ஹிந்தி கிடையாது. அது is no government gazette, அதில் கிடையாது. அது அஃபிஷியல் லாங்குவேஜ்னு சொல்ல. என்ன காரணத்துக்காக ஹிந்தி என்பதை தேசிய மொழி ஆக்கணும்னு சொல்லி ஆல் இண்டியா லெவலில் இது யாருடைய புஷ்?
இது வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் ஒரே லாங்குவேஜ். இப்போ இப்போ நான் வந்து தமிழில் வந்து பேசுகிறேன், எனக்கு ஆயிரம் பேர் கை தட்டுறான், பத்தாயிரம் பேர் கை தட்டுறான், என்னோடய புலமையை ரசிக்கிறான். ஆனால் தே கன்னடத்தில் போய் பேசினா ரசிக்க மாட்டுறான், ஏன்னா அவனுக்கு லாங்குவேஜ் தெரியல. எனக்கு இந்த தமிழை தவிர ஒன்றும் தெரியாது அப்படிங்கும்போது, நான் அதிகாரத்தில் இருக்கேங்கும்போது நாடு முழுவதும் தமிழை பரப்பி விட்டோம்னா நான் என்னை ரசிப்பான்ல அவன், நான் வியாபாரம் பண்ணலாம். அது நிறையா விஷயம் இருக்குது. அதனால் ஹிந்திக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, ஹிந்தியில் நாலஞ்சு ஸ்டேட்டில் ஹிந்தி இருக்குது.
ம் என்ன எந்த ஸ்டேட்டோட மேஜர் லாங்குவேஜ் ஹிந்தி?
அது ஒரு செத்த இல்லை, யூபியில் இருக்குது, மத்திய பிரதேசில் இருக்குது, டெல்லியில் இருக்குது.
இல்லைண்ணா, இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது பாம்பே எடுத்தோன்னா மராட்டிய மண் அப்படிங்கிறோம் இல்லையா, மராட்டி தான் அங்கே பேசுகிறாங்க, குஜராத்தி குஜராத்திங்கிறாங்க.
ஆமாம், அதாவது வளம் இல்லாத மொழி ஃபுல்லாகவே அழிஞ்சு போயிடுச்சு. ஹிந்தி அதுக்கு மேலே போயிடுச்சு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இருங்க, ஒரு உதாரணம் உங்களுக்கு சினிமா உதாரணமே சொல்கிறேன்.
இல்லை, இந்தியாவுடைய எந்த பகுதியுடைய ஆ
ரம்பா இங்கே டாப் ஆக்ட்ரஸாக இருந்தாங்க, இருந்தாங்களா இல்லையா?
ஆ ரொம்ப இருந்தாங்க.
அப்போ மார்க்கெட் போனதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போனதுக்கப்புறம் ஒரியாவில் போய் பேஜ்புரியில் பெரிய பீக்கில் இருந்தாப்பு.
போஜ்புரி
தமிழில் ஒரு ஒரு படம் கூட கிடையாது. இங்கே நடித்து வீணாக போய் ரம்பாவை எல்லாம் தூக்கி போட்டதுக்கப்புறம் அப்போ அவங்களுக்கு அப்போ ரம்பா பெருசாக தெரியுது, புதுசாக தெரியுது.
புதுசு.
ஆனால் இங்கே பழசாயிட்டாப்புல, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி அவனுக்கு அது பெருசாக தெரியும் போது பெரிய ஹீரோயின் பெரிய ஹீரோ ஆயிடுறாங்க. அந்த மாதிரி ஒன்றும் இல்லாத வளம் இல்லாத மொழி உள்ள மாநிலங்களுக்கெல்லாம் ஹிந்தி வந்து நல்லா தெரியுது, பழைய ரம்பா மாதிரி அவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க மொழி அழிஞ்சு போயிடுது, ஹிந்தி வந்துடுது. இப்போ இந்த நாலஞ்சு மாநிலம் இருக்கும்போது என்ன பண்ணுறோம், ஏற்கனவே நாலு மாநிலத்தில் பெரிய பாப்புலேஷன் ஹிந்தி பேசுகிறான். இந்த ஹிந்தியை எல்லா இடத்துக்கும் பரப்பி விட்டோம்னா ஈஸியாக நம்ம டெல்லியில் உட்காந்து வியாபாரம் பண்ணலாம், புரியுதா? இங்கே உட்காந்து நம்ம ஹிந்தியிலே பிரச்சாரம் பண்ணி அவங்களையும் நாசமாக்கிடலாம். இல்லை இங்கே உட்காந்து வியாபாரம் பண்ணி அவனை வளத்தை வந்து இங்கே டெல்லியில் உட்காந்தே சுரண்டிடலாம்.
இங்கே உள்ள இந்திய வியாபாரிகளை வச்சு எல்லாத்தையும் ஆட்டை போட்டுடலான்னு இருக்கா. அதான் மொத்தமாக ஒரே குடையின் கீழே கொண்டு வர்றது.
இல்லை, ஆக மொத்தம் ஆனால் இது வந்து சினிமாவுக்கே மிகப்பெரிய எதிரி அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக ஆனால் வங்காள மொழி திரைப்படங்கள், பெங்கால் ஃபிலிம்ஸ் பெங்கால் ஃபிலிம்ஸ் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டது. கர்நாடகாலையும் அதே மாதிரி கன்னட படங்கள் பெரிய லெவலில் பேசப்பட்டது. தெலுங்கு படங்களும் ரொம்ப சூப்பராக நல்ல கதைகள்லாம் வந்து. பட் ஹிந்தியுடைய ஆதிக்கம் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பெங்கால் மொழி திரைப்படம் கூட அவ்வளோவா ஓடலை. இப்போ அவங்க ஊரில் ஒரு ஹீரோ
பெங்கால் மொழிலாம் காலி, மராத்தி மொழி படம் டோட்டலாக காலி, எல்லாமே காலி. ஹிந்தியை எவன்லாம் ஏற்றுட்டானா அவன் பூரா அவன் நாசமாக போயிட்டான் நம்ம கண் முன்னாடியே. அதை பார்த்து இந்த கூதரைங்க திருந்தலை அப்படின்னா அந்த வந்தேரி கும்பல் வந்து இதை பரப்பணும்னா அவனை அடித்து வந்து முதல்ல துரத்தணும். அது தெரியலன்னா கடைசி நாசமாக தான் போகணுன்றது தான் அந்த படத்தோட.
ஸோ ஓவராலாக பராசக்தியில் சொல்ல வந்தது அதுதான்.
ஆமாம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எதுக்காக மொழி போராட்டம், அதுக்கு என்ன காரணம், எதற்காக போராடினாங்க, எதற்காக அந்த போராட்டம் வெற்றி பெற்றுச்சு அப்படின்றது தான். அது வந்து இன்றைக்கி வரைக்கும் அது செல்லுபடியாகும். அதுதான்.
ஆனால் இந்த மொழி பற்று உள்ள அந்த மாநிலங்கள் இருக்குல்ல, தமிழ், அதாவது இந்தியாவில் மொழிப்பற்று உள்ள மாநிலங்கள் அப்படின்னு சொல்லும்போது பஞ்சாபி, மராட்டி, கர்நா கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, இவங்கெல்லாம் பார்க்கும்போது உணர்வு ரீதியாகவும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் எனக்கு பார்த்துருக்கீங்க யோசிங்க.
அது இப்போ தான் இருக்காங்க. அப்போ அந்த காலத்தில் அவங்களுக்கு அது புரியலை. நீங்கள் ஹைதராபாத்தில் போனீங்கன்னா உருது தெரிஞ்சாலே பொழைச்சிக்கலாம்.
ஓ, அங்கே உருது ஜாஸ்தி.
ஹிந்தி உருதி தான் ஹைதராபாத்தில். உருது உருதி தான் முப்பத்தஞ்சு பர்சன்ட். ஏன்னா முஸ்லீம்ஸ் அங்கே இருக்காங்க, உருது முஸ்லீமு.
ஆ,
அதனால் அதை அப்படியே உருது பரவ முப்பது பர்சன்ட் பேர் உருது பேசுவான். அது உருது ஹிந்தியும் கிட்டத்தட்ட ஒன்றுனால ஒரு முப்பது பர்சன்ட் பேர் ஹிந்தி பேசுவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கே ஹைதராபாத்தில் கம்மியாக தான் இருக்கும். ஹிந்தியோ ஹிந்தியோ உருது தெரிஞ்சால் நீங்கள் பொழைச்சிக்கலாங்க.
ஐயோ,
தெலுங்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ மொழி வளத்தை அந்த மா மாநிலத்தோடைய தலைநகரை இழந்துருச்சு. அதே மாதிரி இப்போ இதுவாயிடுச்சு பெங்களூர். பெங்களூர் பூரா பார்த்தீங்கன்னா கன்னடத்தை மறந்துட்டாங்க.
ஹிந்தி.
தமிழ்காரனும் தமிழை மறந்து ஹிந்திக்குள்ளே போயிட்டான். இப்போ அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தா தமிழே தெரிய மாட்டேது எழுதப்படியே. அப்போ அவங்க நாசம் தான். அவன் தமிழனாலும் எவனும் ஒத்துக்க மாட்டான், கன்னடத்துக்காரனாலும் ஒத்துக்க மாட்டான். உன்னை தமிழனா தான் பார்ப்பான், அவனுக்கு தெரிஞ்சோ தெரியல. ஹிந்தியில் பேசினாலும் உன்னை தமிழனா தான் பார்ப்பான்.
ம்.
அவன் வாழ்க்கை நாசம். இந்த தான் வரக்கூடாதுன்னு சென்னையில் தடுத்துருக்கு
ஸோ ஆக மொத்தம் வந்து மொழியை அழிப்பதற்காகவும் கலாச்சாரத்தையும் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையே அழிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த இன்னொரு மொழியோட தீ திணிப்பு.
மொழி அழிப்பு இதுதான். ஆமாம், அப்படின்றதான் இதாக போயிட்டுருக்கு, பார்க்குறாங்க.
ஓகே, சிறப்பு. அப்போ இந்த இந்த முறை வந்து சரியா வருமா? இது சரியா இது இதுக்கு மேலே மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது நடக்குமா?
இதே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் இந்த படம் சரியான நேரத்தில் வந்துருக்கு. இப்போ ஹிந்தி திணிப்பு தீவிரமாக இருக்குது. நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக சொல்லாமல் திணிக்கிறாங்க.
ஆ,
ஸோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக தான் இந்த படம் ஒரு பெரிய ஒரு இதை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். தேவையான நேரத்தில் அவர்களுக்கு எதிராக தீ வைப்பதற்கு சரியாக இருக்கும்.
ஓகே. இந்த படம் ஆனால் ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா?
மாற்றத்தை இல்லை, ஐயோ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியாத மத்தியில் இது தெரிய வைக்கும்.
உலகளாவிய இதில் ஏதாவது ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது ஒரு அரசியல் மாற்றத்துக்கோ ஒரு பெரிய ஒரு அப்படியே டோட்டலாக புரட்டி போட்டுருச்சு சார் ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது
அது நிறையா இருக்கு
இந்தியாவில் இருக்கா?
இந்தியாவில். இந்தியாவிலையும் இந்தியாவில் தான் அது அதிகம்.
ஆ, ஒரு படம்.
ஒரு படம்னு சொல்ல முடியாது. இப்போ திரைப்படத்தை வச்சு தான் திமுகவே வளர்ந்துச்சு. கலைஞர், அண்ணா, அது உலகத்தை அதுதான் தொடர்ச்சியாக போட்டு அடிக்கிறது தான்.
ஆ, அது நிறைய படங்கள், பஞ்ச் ஆஃப் ஃபிலிம்ஸ்.
அடிக்கிறதுல மாற்றத்தை கொண்டு வர முடியாது.
ஒரு படம் மாத்துமா?
ஒரு படம் மாற்றங்களை கொண்டு வரும், ஆனால் பெரிய மாற்றத்தெல்லாம் கொண்டு வராது.
ஆ, அவ்வளோதான், பெரிய லெவலில் வராதுங்கிறீங்க. சரி. ஸோ அதனால தான் இது எதுக்காக கேட்டேன்னா, ஜனநாயகன் வந்து அந்த மாதிரி ஒரு படம் தானே, அதுக்கு முன்னாடி அரசியல் தீவிரமான படங்கள் எதுவும் இல்லைல்ல.
இல்லை, ஜனநாயகன் மாற்றத்தெல்லாம் ஏற்படாது. ஜனநாயகன் வந்து எல்லாத்தையும் அரக்கிருக்குன்னா மாற்றும், ஒரு மாற்றத்தை ஏற்படும். அப்படி தான் மாற்றுமே. இன்னும் மெண்டலாகி அவன் கிறுக்கு பிடிச்சி ஆகிற மாதிரி ஆகுமே தவிர அந்த தாக்கம் இருக்கக்கூடாதுன்றக்காக தான் சென்சார் இவ்வளோ போராடுது.
ஆ,
இந்த படத்தை விட்டோம்னா இன்னும் பல பேர் தெருவுக்கு வந்துடுவாங்க. அது ஒரு நாட்டோட கடமை தானே.
ஓ, அதனால் மற்றபடி வேறு எதுவும் ரீசன் கிடையாது. ஸோ ஆக மொத்தம்
எச் ராஜா படத்தையே என்ன சொல்கிறது, ஆளுங்கட்சியை சேர்ந்த ஆளுன்னு சொல்லி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி கடையில் ஷார்ட் ஃபிலிமை கை கையில் கொடுத்துட்டு, ஆனால் டியூரேஷன் பத்தலை, இல்லைன்னா நாங்கள் சென்சாரில் உடனே கொடுத்துருவோம்னு சொல்லி யூடியூப்பில் போட வச்சாங்க. சென்சாரை எப்படியும் கையாளும். நம்ம ஆள் நம்ம கூடயே இருக்கான், ஒரு படத்தை சென்சார் பண்ண சொல்கிறான், ஆனால் படமே குப்பையாக இருக்கும்போது இதை வெட்டுங்க, அந்த அதை வெட்டுங்க, அதை வெட்டுங்கன்னு எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க. ஒரு மணி நேரம் தான் இருக்குது. அப்போ ஒரு படம்னா ஒன்றரை மணி நேரம் இருக்கணும். இப்போ என்ன ரீஷூட் பண்ணிட்டு வாங்கன்றப்ப காசு இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி அப்போ யூடியூப்பில் போடுங்கண்ணே வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிட்டு போய் யூடியூப் படம் மாற்றி விட்டாங்க. அதுதான் சென்சார் செய்யும். நீங்கள் கட்சிக்காரனாக இருந்தால் கூட இந்த படத்தை வெளியே விடக்கூடாதுன்னு நினச்சுன்னா எச் ராஜாக்கே அந்த நிலைமைங்கும் போது அப்புறம் இவருக்கு என்ன நிலைமை? இதுதான்.
ஆனால் இப்போ பராசக்தியுடைய அந்த ரிலீஸில் வயிறெறிஞ்சு போய் விஜய் ரசிகர்கள்லாம் வந்து பயங்கரமாக பண்ணுறாங்க, தடுக்கிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அந்த படத்துடைய ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நாங்கள் இது எதுக்குமே காரணம் கிடையாது, உங்கள் படம் ரிலீஸ் ஆகாததுக்கும் எங்கள் படத்துக்கு ஏன் ரிலீஸ் ஆகி சென்சார்
அவங்ககிட்ட என்ன சொன்னாலும் புரியாது. அது கேடு கெட்ட கேவலமான கும்பல் தான்.
அது அது என்னதான் பண்ணுறது, அதை என்னதான் தீ
நம்ம விஜய் ரசிகராக இருக்கலாம், ஆனால் விஜய் ரசிகர்கள்லாம் கேடு கெட்டவங்கன்றது நமக்கு தெரியும், தற்குறிங்கன்றது
ஆ
இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒன்றும் மாற்ற முடியாது.
வாய்ப்பே இல்லை.
படத்தை போட்டிங்களா வருமானம் வந்துச்சா எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி பிரயோஜனமே இல்லை.
ஆ,
அவங்களுக்கு முதல்ல புரியவே புரியாது என்னன்னு. அதுதான் பார்க்கணும்.
ஓகேண்ணே, சூப்பர், நன்றி. ஸோ parasakthi படத்தை பற்றியும் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. பார்ப்போம் ஒரு படம் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதா இல்லையாங்கிறத.